Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்திலே மறவாதிருக்கத்தக்கதாக சில வார்த்தைகளை ஆண்டவர் கூறியிருக்கிறார். எவைகளை நாம் மறவாதிருக்க வேண்டுமாம்? எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின்மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இன்றைக்கு நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போய் காணப்படுகிறோம், நன்மை செய்கிறதில்லை. ஆண்டவர் நம்மிடத்திலே விரும்புவது, தேவன் நம்மிடத்திலே பிரியமாயிருக்க நினைப்பது, நீங்கள் நன்மை செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் வெளியே கடந்து சென்று வருகிறோம், அநேக இடங்களுக்கு போகிறோம். இன்றைக்கு இருக்கிறதான வெயிலின் தாக்கங்கள் எல்லாம் வெளியில் பாருங்க. இப்போ ஜனங்கள் எத்தனையோ பேர் சரியான ஒரு அரவணைப்பு இல்லாமல், பாதுகாப்புகள் இல்லாமல் அந்த வெயிலின் உஷ்ணங்களிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. கடந்த நாளிலே நானும் என்னுடைய சகோதரருமாய் கடைக்கு செல்லலாம் என்று சென்றோம். போகும் பொழுது ஒரு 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 ஃபியூ செகண்ட்ஸ் தான், அதில் நிற்க முடியல. சரி, பக்கத்துலேயே இன்னொரு ஷாப் இருந்தது, கொஞ்சம் அதுக்குள்ளேயாவது போய் உட்காந்தா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும், வா அதுக்குள்ளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். ஸோ நம்மளால் சில காரியங்களை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சரீரம் நமக்கு பொறுக்குதில்லை. இன்றைக்கு எத்தனை பேர் வெளியே இப்படிப்பட்ட பாதிப்புகளோடு கூட இருக்கிறார்கள். இந்த காலங்களில் உங்களால் இயன்ற நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். முடியுமா? ஒரு பேக்கெட், ஒரு பாட்டில் வாட்டர் வாட்டர் வாங்கி கொடுங்க. உங்களால் முடியுமா? ஒரு ஒரு பேக்கெட் ஜூஸ் வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியும்? ஒரு ஒரு நன்மையை செய்யுங்க, ஒரு தான தர்மத்தை பண்ணுங்க.
எனக்கு என்னுடையது என்று சொல்லி இல்லாமல் தேவன் நமக்கு கொடுத்தவைகளில் உங்களால் இயன்றது, உங்களது கொண்டு போய் எல்லாமே நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லலைங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எத்தனை பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்கள், உங்களுக்கு அறிந்து எத்தனை குடும்பங்கள் கடினமான பாதைகளில் போய்கொண்டிருக்கிறார்கள். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும். இப்போ இன்றைக்கு இந்த மாதம் முடித்து வருகிறதான ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் பொழுது எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஃபீஸ் கட்ட வேண்டிய தேவைகள் உண்டு. ஃபீஸ் கட்ட வேண்டியதற்காக அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். என்ன செய்ய போகிறோம், யார்கிட்ட கடன் வாங்கணும், எங்கே போய் நிற்க போகிறோனோ தெரியலையே. எத்தனையோ பேர் அதில் வேதனைப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். உங்களால் இயலுமானால் உங்களுக்கு தெரிந்த, உங்களுக்கு அறிந்த அந்த நபர்களிடம் உங்களால் இயன்ற நன்மைகளை என்ன பண்ணுங்க, செய்யுங்க. இல்லை முடியலையா, நீங்கள் போகிற சபையில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதான ஊழியக்காரனிடத்துல சொல்லி, ஏன் இந்த காரியங்களை வைத்து கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த காரியங்களை நீங்கள் உபயோகியுங்கள் என்று சொல்லி சொல்லி அவர்களிடத்தில் கொடுங்க. சபையில் இருக்கிற அந்த நபர்களுக்கு அது போய் சேருவதற்கு அது பிரயோஜனமாக இருக்கும். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் உங்களால் இயன்றதை மற்றவர்களுக்கு எடுத்து கொடுங்கள். ஆனால் நீங்கள் நீங்கள் சில பேர் நம்ம கொடுக்கணும்னு சொன்ன உடனே தனக்கு இருக்குதோ இல்லையோ எடுத்து எல்லா அப்படி சொல்லலைங்க. உங்களுக்கு உள்ளது போக என்ன இருக்குமோ, உங்களால் என்ன இயலுமோ அதை மற்றவர்களுக்கு கொடுத்து பழகுங்கள். வசனம் சொல்லுகிறது, அன்றியும் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். ஏன் தெரியுமா? என்னை இயேசு மன்னித்தாரே, என் வாழ்க்கையில் கர்த்தர் என்னை தூக்கி எடுத்தாரே, உங்கள் வாழ்க்கையில் இயேசு உங்களை மன்னித்து இருக்கிறாரே, உங்களை தூக்கி எடுத்திருக்கிறாரே. எத்தனையோ சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் விழுந்து போயிருந்த நேரங்களிலெல்லாம் கிருபையாய் ஒவ்வொரு நேரங்களிலும் நம்முடைய தேவைகளை சந்தித்து கர்த்தர் நம்மை உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறாரே. இவைகளை ஒரு நாளும் மறவாதிருங்கள். நீங்கள் ஒரு நாளும் மறவாதிருங்கள். ஒரு வாசகத்தை போட்டிருப்பாங்க, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி வந்த நிலையை மறந்துடாதீங்க. ஒருவேளை நீங்கள் ரொம்ப உயரத்துக்கு போயிருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்த நிலை என்று சொல்லி ஒன்று உண்டு, அந்த நிலையை மறவாதிருங்கள். இப்போ தான தர்மம் பண்ணவும் நன்மை செய்யவும் மறவாதிருங்கள். அப்படிப்பட்ட பலிகளின் மேல், ஏதோ பெருசாக நீங்கள் செய்கிறதுல இல்லைங்க, இப்படிப்பட்ட செய்கிற சின்ன சின்ன காரியங்கள், இந்த பலிகளின் மேலே கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். தேவ பிள்ளையே, உங்க மேலே பிரியமாயிருக்கிறார். தேவன் இன்னும் அதிகமாய் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்க நீங்கள் செஞ்சு பாருங்க, மனப்பூர்வமாக செஞ்சு பாருங்க. சபையில் எத்தனையோ பேர் அப்படிப்பட்ட தேவைகளுக்காக இருக்கிறாங்க. மனப்பூர்வமாக செஞ்சு பாருங்க. தான் கண்ட சகோதரனிடத்துல நல்லா அன்பு கூர்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை மறவாதிருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருக்க கிருபை பாராட்டுவீராக. அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தியும். கர்த்தருடைய கிருபை அவர்களோடு கூட தங்கி இருக்கட்டும். இரத்தத்திலே கர்த்தர் நீர் மூடி மறைத்து பாதுகாத்து நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய தேவைகளையும் சந்தித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, மறவாதிருங்கள். எதற்கு? நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை மறவாதிருப்பார். God bless you. God bless you. God bless you.